இப்ப கவனம் அப்படிங்கிறத நாம தாண்டி இப்ப இங்க வந்தாச்சு. இன்னுமே வந்து டிசிப்ளின் கவனமா கவனிச்சீங்கன்னா அடுத்த மாசம் நீங்க 3000 ரூபாய் சம்பாதிக்கலாம்.
கவனிக்கணும்.
சம்பாதித்தல். உங்க பேர் என்ன? நிவின் சொல்லிட்டாரு. சம்பாதித்தல்.
தாய்மொழி போல பூமி காக்க வேணும், இருவிழி போல சுற்றுச்சூழல் காப்போம். மலையே வான்மலையே மரம் வளர்த்து பாரு, மயிலும் மாங்குயிலும் மரங்களின்றி ஏது. ஒய் சுத்தமான பூமி நம்ம சுத்த வேணும் சாமி. சுற்றுச்சூழல் பாரு, மாசு நீக்கும் உந்தன் தேர்வு.
சென்னை, மதுரை டு சென்னை. என்ன சார் வந்து எனக்கு இனிய நண்பர். நாங்கள் வந்து ஒத்த குணமுடையவர்கள். அதனால சார் வந்து முதல்ல ஒரு முன்னுரை உங்களுக்கு கொடுக்க போறாங்க.
எஸ். எஸ். கார்டனுடைய நிர்வாக இயக்குனர் திரு மு. ஷேக் முஹைதீன் சார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய அன்பிற்குரிய நண்பர் திரு அருண்குமார் அவர்களே, சிறப்பான ஒரு இடத்துல எப்படி இருக்கு? காற்று இருக்கா? நல்லா இருக்காடா? நம்ம ஊர்ல இருந்து காத்து இருக்கா? நம்ம ஊர்ல இருந்து காத்து இருக்கா? இல்ல அப்படியானே? அப்ப சிறப்பான ஒரு நல்ல ஒரு இயற்கை சூழல்ல எஸ்எஸ் கார்டன்ல நம்ம குழந்தைகளை கூட்டு வந்திருக்கிறோம். எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சார் வந்து ரிட்டையர்டு நம்மளுடைய அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர், நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பெரிய ஆஃபீஸர் ஆனாங்க. நிறைய தொடர்பு இருக்குது சாருக்கு, நிறைய தொடர்பு. மாவட்ட ஆட்சித்தலைவர்களோட, நிறைய ஆட்சித்தலைவர்களோட சார் பழக்கம் இருக்குது. நிறைய விவசாய டிபார்ட்மெண்ட்ல அமைச்சர்களோட பெருமக்களோட நிறைய பழக்க வழக்கம் இருக்குது. நல்லா பேசுவாங்க சார், நல்லா உங்களை வந்து நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க.
ரோஹித் ரெண்டாவது தடவை வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா கிளாப் வாங்கிட்டாரு. Man of the toss.
Man of the match.
உன் பேர் என்ன? எந்திரி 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 எந்திரி. போலா, தூக்கலாம், கை தட்டுங்க. இப்ப பாருங்க, நாம படிக்கும் போதே சம்பாதிக்கணும். நாம ஒரு அணியின் தலைவரை என்ன செய்யணும்? மதிக்கணும். அப்படிங்கிறதுனால நம்ம ஹெச்எம் சாருக்கு இப்ப நீங்க பண்ண லேர்னிங் அண்ட் ஏர்னிங் அப்படிங்கிறதுல இந்த ரெண்டு குட்டி குழந்தைகளை என்ன பண்ண போறாங்க, இந்த பொக்கைய உங்களுடைய கரகோஷத்தோடு ஹெச்எம் சாரு கொடுக்க போறாங்க. கொடுப்போமா? அதுக்கு முன்னாடி நான் வந்து லேர்னிங் அப்படின்னு சொன்னேன், இப்ப ஏர்னிங் வேணும்ல. அப்ப சார் இதுக்கு என்ன செய்யணும்? பணம் கொடுக்கணும். சார் என்ன செய்யணும்? இந்த ரெண்டு நாடு நாடு அதை நாடு நாடாவிட்டால் ஏது வீடு. நம்முடைய பள்ளியின் தலைமை ஆசிரியர் மிக்கேல் சார் அவர்களுக்கு நம்முடைய பொன்னான குழந்தைகள் செய்த பொக்கையை மனமகிழ்ச்சியோடு வழங்குகிறார்கள். கரகோஷத்தோடு. கொடுங்க சார், கொடுங்க.
எஸ்எஸ் ஆர்கானிக் கார்டனில் இன்னைக்கு கொண்டலூர் அரசு பள்ளி, அதாவது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியினுடைய கிட்டத்தட்ட ஒரு 80க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்திருக்காங்க. தலைமை ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்கள் தலைமையில். என்னன்னா காலையிலேருந்து இந்த பிள்ளைகள் நம்ம ஃபார்மில் என்னோடு இருக்காங்க, ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க. அதில் ஒரு குட்டி குழந்தை பேச போகிறா, என்ன பேசுகிறாங்கன்னு கேட்போம். பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தேவஸ்ரீ. நான் இப்பொழுது சுற்றுச்சூழலை பற்றி பேச போகிறேன்.
நான் எதையும் இழக்க முடியாது. ஏன்? ஏனென்றால் என்னிடம் அறிவு, அச்சமின்மை, அளவறியா உற்சாகம் இருக்கிறது. நாடு நாடு அதை நாடு நாடாவிட்டால் ஏது வீடு? மரம் நடுவோம், மழை வழி பாதைகளை உருவாக்குவோம், மழை பெறுவோம், பெற்ற மழை நீரை முறையாக சேமித்து சிக்கன பாசனத்தை இக்கணமே மேற்கொள்வோம். பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. ஜெய் ஹிந்த். சார் வாங்க. வணக்கம் நண்பர்களே. 8/2/2025 SS organic integrated farm. நான் அரசு துறையிலிருந்து பணி நிறைவு பெற்ற பின்னாடி என்னுடைய கனவு திட்டம் இந்த கார்டன் இன்டகிரேட்டட் ஆர்கானிக் ஃபார்ம் என் குடும்பத்துக்காக, அப்புறம் வந்து சமூகத்துக்காக, இந்த தேசத்துக்காக அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறத நம்ம நிறையா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுலையும் சம்பாதித்தல் அப்படிங்கிறது வந்து மாணவ பருவங்களிலே சம்பாதிக்க கற்றுக் கொடுக்கறதுக்கு நம்மகிட்ட ஒரு நிறுவனம் வேணுங்கிறதுல தான் உதயமானது தான் இந்த ஆர்கானிக் கார்டன். ஆனால் இன்றைக்கி ஒரு மன மகிழ்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, மரியாதை குறிக்க வந்து மிக்கேல் சார் வந்து பாண்டியாபுரத்தில் அவங்க பணியாற்றுகின்ற போது நாங்கள் நண்பர்கள். அந்த ஸ்கூலுக்கு நான் வந்து அரசு பதவியில் இருக்கிற காலத்தில் அடிக்கடி போவேன். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து சொல்லும்போது 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை இந்த குழந்தைகளை நம்மளால் மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த ஆசிரியர்களும் அந்த தலைமை ஆசிரியரும் அந்த பிள்ளைகளை ஒரு கல்லூரி மாணவர்கள் ரேஞ்சுக்கு இந்த பிள்ளைகளை வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப டிசிப்ளின்டாக ரொம்ப அழகாக பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு குயிஸ் ப்ரோக்ராம் பண்ணோம், நிறையா காம்படிஷன்ஸு சின்ன சின்னதாக பண்ணோம். பிள்ளைகள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்களுக்கு அக்ரிகல்ச்சரை கொடுத்துருக்கோம், ஏர்னிங் கொடுத்துருக்கோம், லேர்னிங் கொடுத்துருக்கோம். சார் வணக்கம். உங்கள் வருகை வந்து எஸ்எஸ் கார்டனுக்கு குட்டி குழந்தைகள் வருகை எங்கள் ஃபேமிலி பிள்ளைகள் தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து உங்கள் ஸ்கூலே இங்கே வந்து அழகு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நீங்களும் கிட்டத்தட்ட நம்ம எண்ணங்கள் வந்து இந்த சமூகத்துக்கானதும் நம்முடைய பணியை நேசித்தலும், அதில் நான் என்னுடைய அரசு பணியில் வேளாண்மை துறையை நேசித்த மாதிரி நீங்கள் வந்து கல்வித்துறையில் உங்கள் மாணவர்கள், உங்கள் ஸ்கூல், நீங்கள் எந்த ஸ்கூலில் பணியாற்றினாலும் அந்த பிள்ளைகள் வந்து உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தேன், இப்படி இவ்வளவு குட்டி பிள்ளைகளை மேனேஜ் பண்ணி ஒரு கொண்டு வந்து அவங்கள வந்து ஒரு இடத்துல நாம் நிறுத்தி ஒரு நாள் பகல் முழுக்க வைத்திருப்பதுங்கிறது வந்து சிரமமான காரியம். ஆனால் உங்கள் பிள்ளைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸை கூட நான் வந்து சில நேரங்கள் வந்து ரொம்ப அடிக்கடி சொல்லணும். ஆனால் இவங்க ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. உங்களுடைய வருகை எங்களுக்கு மகிழ்ச்சியை தந்தது. எப்படி இன்னைக்கு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
உண்மையிலே நன்றி சார், நீங்கள் வரவேற்பு கொடுத்ததற்கும் எங்களை இந்த நிறுவனத்திற்கு அழைத்தமைக்கும் எங்கள் பள்ளி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மிகச் சிறப்பான ஒரு ஏற்பாடு. வந்திருந்து வருகை வரவேற்றதிலிருந்து எங்களுக்கு தேநீர், மூலிகை தேநீர் கொடுத்தீங்க, ரொம்ப சிறப்பாக இருந்தது. மாணவ செல்வங்களோட உரையாடினீங்க. பயிரை வந்து எப்படி உருவாக்கணும், அதனுடைய மற்ற தீமைகள், அந்த ரசாயன உரங்களை போடுறதுனால தீமைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா சொல்லி கொடுத்துருக்கிறீங்க. குழந்தைகளுக்கு வந்து லேர்னிங் அண்ட் ஏர்னிங் அந்த முறையை சொல்லி கொடுத்து இன்றைக்கும் குழந்தைங்க நம்ம கையால் பரிசும் வாங்கினாங்க, பணமும் அந்த ஏர்னிங் உள்ள முறையும் சொல்லி கொடுத்தீங்க. அதனால் எங்கள் ஸ்கூலில் வந்து அவங்க ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன், பொக்கையை கொடுத்து. அதில் ஒரு சிறப்பான ஒரு முறையில் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எஜுகேஷனை கொடுத்தீங்க. அந்த விஷயத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் ஆசிரியர் பெருமக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். மக்கள், எங்களுடைய மாணவர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே நம்ம ஏற்கனவே ஃப்ளைட்டில் ஜேர்னி பண்ணவங்க 20 பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மகிழ்ச்சியோட இந்த மகிழ்ச்சி அவங்களுக்கு இன்னும் ரெட்டிப்பு சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் சார். நீங்கள் ரொம்ப நன்றி, உங்களுடைய வாய்ப்புக்கு நன்றி.
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80க்கும் மேற்பட்ட குழந்தைகள், அரசு பள்ளி குழந்தைகள், 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை அவங்களுக்கு வந்து லேர்னிங் அண்ட் ஏர்னிங் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கோம். நிஷா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். Hi Nisha. Hi, hello. இன்னைக்கு நம்ம எஸ்எஸ் கார்டனில் எப்படி போச்சு ப்ரோக்ராம்? நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
ரொம்ப அழகாக இருந்தது. நான் வந்து இங்கே லேர்னிங் ஏர்னிங்கில் பொக்கே எங்கள் ஹெட் மாஸ்டர் அவங்களுக்கு வந்து பொக்கே பண்ணி கொடுத்தோம். அது வந்து லேர்னிங். அதுக்கடுத்து ஏர்னிங்கில் வந்து எங்கள் ஹெட் மாஸ்டரும் எங்களுக்கு தந்தாங்க.
அந்த பொக்கே வந்து எதில் செஞ்சது? அது
அது வந்து ரோட்டு ஓரத்தில் உள்ள பூக்கள் அதேமாரி உள்ளதை வந்து நம்ம வந்து ரோட்டு அது வந்து
காசு கொடுத்துலாம் வாங்கலை.
நோ காசு காசு கொடுத்து வாங்காமலே ஒரு பொக்கே பண்ணலாம்.
ம் ம்
அதுவும் ரோட்டு ஓரமாக இப்போ சும்மா செடி, அந்த ரோட்டு ஓரமாக மூலிகை பூக்கள் அது எல்லாமே வச்சு இந்த மாரி ஒரு அழகான பொக்கே பண்ணோம்.
மூலிகை மூலிகை. சரி சரி. இது இங்கே வந்த பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆ ஆ
அப்போ இன்னைக்கு எஸ்எஸ் கார்டன் வந்து ஒரு லேர்னிங் அண்ட் ஏர்னிங்கிற படிச்சாச்சு.
ஆ
அப்போ இது நமக்கு வந்து வாழ்க்கைக்கு கை கொடுக்குமா? இன்னைக்கு ஒன் டே ப்ரோக்ராம் கை கொடுக்கும்.
கை கொடுக்கும்.
அப்புறம் நீங்கள் நிறைய பரிசு வாங்கிட்டீங்க. ஒரு குயிஸ் ப்ரோக்ராம்லாம் போச்சா? எப்படி இருந்துச்சு இன்றைக்கு எஸ்எஸ் கார்டன் உங்களுக்கு? ஒன் டே வந்து இது வந்து அக்ரிகல்ச்சர் எஜுகேஷனல் டூர் அப்படி தான் சொல்லலாம். எப்படி நினைக்கிறீங்க?
அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் நிறைய நிறைய விளையாட்டுலாம் விளையாண்டோம். குவிஸ்லெல்லாம் நிறைய மார்க் எடுத்தோம்.
இந்த குயிஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இது ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸாக எப்படி?
ஆமாம்.
நீங்கள் தான் வின்னர் அப்படியா?
ஆ
உங்கள் டீம் பேர் என்ன வச்சுருந்தோம்?
திணை.
தினை மில்லட். ஆக இன்னைக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதா?
ஆ
ரைட். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.
மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க?
எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே நல்லா இருக்குது, இனிமேல் எப்போவுமே நான் இங்கே வருவேன்.
அப்படியா? ரைட். நீங்கள் எந்த மாதிரி நினைக்கிறீங்க?
இங்கே வந்ததுனால நான் வந்து காசு வந்து எப்படி சம்பாதிக்கலாம்னு
நேரம் அக்ரிகல்ச்சர் ஓரியன்டாக பணம் சம்பாதிக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்புறம்
நாங்கள் வந்து பரிசு வாங்கினோம். ரோட்டு ஓரங்களில் இருக்க பூக்களை வச்சு எப்படி பொக்கே பண்ணலான்னு கற்றுக்கிட்டோம்.
கற்றுக்கிட்டீங்க. ரைட்.
இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இயற்கை காற்றை சுவாசிக்கிறது நாங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். இந்த கார்டனில் வந்து அவங்க சார் வந்து நல்லா வரவேற்பு கொடுத்தாங்க. நிறைய குயிக்ஸு, பிள்ளைங்களுக்கு பொக்கே இது பண்ணுறது, மூலிகை தாவரங்களை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. இயற்கை விவசாயம் எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. இது மாணவர்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மாணவர்கள் வந்து இப்போமே கற்றுக்கிட்டாதான் வருங்காலத்தில் வந்து இந்த சின்ன குழந்தைகள் தான் வருங்கால தலைமுறைகள். அதனால் அவங்களுக்கு இந்த நல்ல விஷயங்களை பதிய வைத்ததில் ரொம்ப நன்றி. சாருக்கு ரொம்ப நன்றி, வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
சொல்லிட்டு
சூப்பரா இருந்தது.
ஆ
சூப்பரா இருந்தது. சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு.
ஏதாவது சொல்லிட்டு போங்க. ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு?
Bye bye. இந்த ப்ரோகிராம் தந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ரோகிராம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. Bye bye. சூப்பரா இருந்தது.
Bye. Okay, done. Thank you.
ஏய் உள்ள பையன் செடியை மிதிக்காம, செடியை மிதிக்காம அப்படியே நில்லுங்க. அங்கே நில்லு, அங்கே நில்லு.
ஏ நில்லுங்க.
அருணே, ஓசு கீரை தினம் ஒரு கீரை சொல்லுங்க. தினம் ஒரு கீரை. கீரையில என்ன சத்து அதிகமா இருக்கு? Vitamin A. SS கார்டன்ல கார்டனிங் அப்படிங்கறத படிச்சுக்கிட்டீங்களா? இப்போ நம்ம எஸ்எஸ் கார்டன்ல வந்து ஒரு ஏர் ரேக் வச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இதில் ஆனியன் இருக்கு, பசலிக்கீரை இருக்கு, சிகப்பு பொன்னாங்கண்ணி, தண்டுக்கீரை, பச்சை பொன்னாங்கண்ணி, புதினா இதெல்லாம் இருக்கு. அப்போ நாம வீட்டிலே இது வளர்க்கலாமா? இதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ நீங்களே நம்ம வீட்டு தோட்டம் என்ன செய்யணும்? அமைக்கணும். இவர் கீரை.
கீரைகளை வளர்க்கணும். கீரைகளை தினமும் சாப்பிடணும். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
வெரி குட், நன்றி. உங்க பேர் என்ன?
நிவின்.
நிவின், கொண்டலூர் தொடக்கப்பள்ளி.
நன்றி.
ரைட். அப்புறம் நீங்க பாத்தீங்களா நம்ம கார்டன்ல இன்னைக்கு எல்லாம் எப்படி?
சூப்பரா இருந்தது எல்லாம்.
சரி, அப்ப
நாங்க ஒவ்வொன்றையும் கத்துக்கிட்டோம், இதெல்லாம் எப்படி பண்ணணும் அதெல்லாம்.
அப்படியா? அப்ப என்னோட கிளாஸ் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
என்னோட கிளாஸ் எப்படி இருந்துச்சு? என்னோட கிளாஸ் எப்படி இருந்துச்சு?
பாய்.
Bye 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 bye.